நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, sani peyarchi, குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பயிற்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகு பயிற்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமாக உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியாக தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷனில் நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. sani peyarchi வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பீரியட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பிக்கலான பீரியட்னு இதை சொல்லலாம். காரணம் என்னவென்றால், சுக்கிரனோடு சேர்ந்த ராகு பகவான் 5ஆம் வீட்டிலே சுக்கிரனோடு சேருகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன், ஏழுக்குடைய சுக்கிரன், ஏழுக்குடைய உச்சம் பெற்ற சுக்கிரனோடு ராகு சேரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், உங்களுக்கான மாங்கல்யம், மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன ஹேதுனா, திருமண வாழ்க்கையை நீங்கள் துவங்க போகிறீர்கள். உங்களுக்கான புது வாழ்க்கை தொடங்க போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. எத்தனை நாள் என் வீட்டுக்காரர் பெரிய குடிகாரர் சார், என் கூட வாழ்க்கையில் என் கூட ஒன்றா இருந்ததே இல்லை. நானும் அவரும் இப்படிலாம் ஒன்றா சேர்ந்து படுத்துக்கிறோம், ஒன்றா நிறைய கதை பேசுகிறோம், நாங்கள் நிறைய நடக்கிறோம், நிறைய நிறைய டிஸ்கஸ் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கோம் சார். உலகத்திலே பெரிய சந்தோஷம் உங்கள் மனைவி கையால் சாப்பிட்றது, மனைவி கிட்ட ரெண்டு ஏற்று வாங்குறது, இதெல்லாம் தான் உலகத்தின் மிகப்பெரிய சந்தோஷம். யாரெல்லாம் ஒய்ஃப் கூட ஜாலியாக இருக்கீங்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்கு 12 கூடையவனும் அவன்தான். இறை நம்பிக்கையில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல விஷயங்களை தரப்போகிறார். அதே மாதிரி உங்களுக்கு 7 கூடைய கலத்திரஸ்தானாதிபதி என்பதால் காதலை கொடுக்க போகிறார். இது நாள் வரைக்கும் என் வீட்டுக்காரர் வந்து நான் பிரிஞ்சதில் என்ன, தனியாக இருந்தீங்கன்னா ஒரு புடவை எடுத்து வச்சுக்க மாட்டியோ, 9 புடவை எடுத்து வச்சுட்டு தான் தூங்குவியா என்று உங்கள் மனைவி கேட்பாள். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரே லவ்வோ லவ்வு, லவ்வுனா லவ்வு, அந்த மாதிரிலாம் லவ்ஸ் தான் சார். அழகாக எழுதுறார் பாரதியார். 1930 எழுதின ஒரு கவிஞர் எழுதுறார், காதல் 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 போயின் சாதல் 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 எழுதினார் கவிஞர், மகாகவி எழுதுகிறார். எப்பேற்பட்ட கவிதை இன்று வரை நிலைத்திருக்கிறது. காதல் போயின் சாதல், காதல் காதலிக்கிறேன்னா செத்து போயிடுறாங்கன்றான். காதல்னு ஒன்று பண்ணு, காதலிக்கிறேன்னா செத்து போயிடு. நிலா நிலா மனுஷனை வாழவே தகுதி இல்லை. அப்போ எல்லாரும் லவ் மேரேஜ் தான். நான் லவ் மேரேஜை பற்றி பேசலை சார். கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி கூட ஒய்ஃபை லவ் பண்ணுங்கன்றான். நான் அழகாக லவ்வர்ஸ் டே வருது, நம்ம எல்லா நாளையும் லவ்வர்ஸ் டேவாக கொண்டாடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தப்பே இல்லை. நம்ம மேனேஜர்கிட்ட போய் 4 சாரி கேட்குறோம், I am sorry I am சாரிங்கிறோம், excuse me sir மே கம்மிங்கிறோம், குட் மார்னிங்கிறோம், குட் ஈவினிங்கிறோம். இந்த மரியாதை என்னைக்காவது நம்ம மனைவிக்கு செலுத்தியிருக்கோமா? கிடையாது. என்னம்மா ஏய் ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டு போனார், இப்போ தான் இறந்து போனார். இதெல்லாம் ஒரு பெரிய பெருமை. இப்படியா கூப்பிட்றது? மனைவியை மனைவி மாதிரி கூப்பிடணும். அம்முக்குட்டி, செல்லக்குட்டி, டார்லிங், என் தேவதராவ, என் பாப்பு. சும்மா சொல்லுங்கள் சார். நீங்கள் பாப்புன்னு சொல்லுங்கள், அவங்க பதிலுக்கு உங்களை இன்னொன்று சொல்லி ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு அவங்கள தள்ளுங்க. அப்போது நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் லவ் பண்ண கற்றுக்க போகிறீங்க, லவ் பண்ண போகிறீங்க. இந்த மேச ராசிக்காரன், விருச்சிக ராசிக்காரன், சிம்ம ராசிக்காரனுக்கெல்லாம் லவ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரைனிங் கிளாஸ் எடுக்கணும். இவங்களெல்லாம் பிடிச்சி சேரில் கட்டி போட்டு ஒரு 27 லவ் படம் கண்டினியூஸாக படம் பார்க்க விட்டால் தான் இவங்களுக்கு லவ் வரும். அப்படியே வந்தாலும் இவங்க லவ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா என்ன, அதான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டோம்ல, திரும்ப திரும்ப சொல்லணுமா உங்களுக்கு அப்படிம்பாங்க. ஏன்னா இவங்க குணமே அப்படி தான், செவ்வாவுடைய குணம். ஸோ அதனால் லவ் பண்ணால் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், அந்தந்த நேரத்தில் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாது. திடீர்னு உங்களுக்கு ஜெர்மனியில் சீனியர் சென்ட்ரல் மேனேஜர் வேலை கிடச்சிடலாம், உங்கள் மனைவி விட்டு நீங்கள் பிரிஞ்சிடலாம், யாருக்கு தெரியும்? இருக்கிறப்பே லவ் பண்ணிடுங்க, திடீர்னு வாழ்க்கை மாறிடும். ஆகையினால இந்த 4 ராசிகளை சேர்ந்தவர்கள் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகுந்த மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒய்ஃபோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.